Day 1 and இந்த டோர்னமெண்ட்டோட first bowl decider match Vallam versus Sakkarai Aalai. ஆக்சுவலாக ரெண்டுமே தஞ்சாவூர் டீம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எப்படி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் பிரதாப், நான் ஸ்ட்ரைக்கில் குட்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண போன மேட்ச்சில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு வெங்கட் வெங்கி. இந்த மேட்ச் 5 ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டிட்டு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்தாங்க. இந்த பால் ரன். வெங்கியோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த குட்டி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபுல் டாஸான பால அங்கே தட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். டேரக்ட் ஹிட்டாவே அடிச்சிட்டாருங்க. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க, விக்கெட் கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
செகண்ட் அட்டம்ல எடுத்து டேரக்ட் ஹிட்டாக தெளிவாக அடிச்சாரு.
வெகு சிறப்பாக த்ரோ செய்த நண்பருக்கு வாழ்த்துக்கள்.
I think சோங்கு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ஃபீல்டர். நல்ல டேரக்ட் ஹிட் சூப்பராக அடிச்சார். ஒன் நியூ பேட்ஸ்மேன் அந்த கார்த்தி நான் சைக்கிள் இருப்பார். ஃபுல் டாஸான பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராஜேஷ் நல்ல ஸ்டாப்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தவறு பண்ணியிருக்காங்க. ரன் சார், 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப்படியே ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. மிட் ஆன் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியல. லாங் ஆனில் பின்னாடி அஜித் இருந்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப் வரன். நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் அந்த கார்த்தி மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பேஸ் அப் டு ஏக்கர் செம்மையாக போட்டிருக்காரு வெங்கி.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சைடு சைடு போயிருந்துச்சு. பவுலரே பாலை பிடிச்சாரு.
சிறப்பாக தடுக்கப்பட்ட.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால் வெங்கட் கையில் இருந்து. பிளே ஓவர் 4 ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
தயவு செய்து கிரவுண்டுக்கு வெளில வாங்க. குணா கொஞ்சம் கோச்சிக்காம இல்லாப்பா.
ரெண்டாவது ஓவர் போட உமாவதி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் உடம்புல தான் போட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் தான் போயிருந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
குயிக்கராக விட்டாங்க ஒரு ரன். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. பின்னாடியே ஃபீல்டர் தெளிவாக இருந்தார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
சூப்பரான ஸ்லோயர், பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உமாவதி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பிச் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு லேட் கட்டுக்கு போயிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4 ரன்களை பெறுமா?
சபாபதி பவுண்ட்ரி போயிடுச்சு. லேட் கட்டில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன்.
4 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இந்த இடத்துக்கு போய் திருப்பி அடிக்கிறதுக்குள்ளேயே ஓட்டாங்க 2 ரன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4 ஓட்டங்களை பெறுமா?
ஸோ ஓட வேண்டிய ரனை ஓடி எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
2 ஓட்டங்கள் மட்டும்.
அவரோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அதை எடுத்து அடிச்சிருக்காரு கார்த்தி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய ஆறு அந்த தண்ணி தொட்டியெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
6 ரன்களை பெறுமா?
கார்த்தி பேட்டில் இருந்து இந்த இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. அங்கே வெங்கி போனார். அகைன் மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஒரு ரன்னா ரெண்டாக மாற்றிருக்காங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. 2 ரன். நல்லா ஃபீலிங் பண்ணி த்ரோ தப்பு பண்ணிட்டாங்க. இந்த பால் 2 ரன். 2 ஓவருக்கு 19. மூணாவது ஓவர் போட அஜித் ஃபர்ஸ்ட் பாலே எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப முன்னாடி போயிட்டு 2 ரன் கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4 ஓட்டங்களை பெறுமா?
2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஹாட்ரிக் சிக்ஸ் அடிக்கும் நண்பர்களுக்கு
அங்கே ஃபீல்டர் ஐயோ நல்ல ட்ரை, சூப்பரான எஃபர்ட், நல்லா ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. ஆனால் 6 போயிடுச்சு. கையில் போட்டு போயிருக்கு 6.
அந்தோணி இன்ஜினியரிங்.
Next one.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக ஒரு டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராஜேஷ் இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
நல்லா ஸ்டாப், குயிக்கராக த்ரோவே அடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து dot ball.
I think இந்த ஓவரில் வர ஃபர்ஸ்ட் டாட் பால் அப்படின்னு நினைக்கிறேன் அஜித் கையில இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வந்துடுறான்னு பார்க்கலாம்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
ராஜேஷ் ரன்னிங் கேட்சா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக பிடிக்கப்பட்ட கேட்ச்.
விரட்டி வந்து சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அமர். குயிக்கரான டெலிவரி, நேருக்கு நேர் பேட் எடுக்க பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து Dot ball.
Dot பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
3 ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க SAKKARAI AALAI. நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட வெங்கட். 3 ஓவருக்கு 28 போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு வெங்கட்.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி பிகேந்திர சம்பாட பார்த்தாரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புலையே போட்டிருக்காரு. ஒரு செலப்ரேஷன் பார்க்க முடிஞ்சுச்சு வெங்கட் கிட்ட இருந்து.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து விக்கெட். விக்கெட் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கௌசிக். போன மேட்சோட கேம் சேஞ்சர். ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அம்பேர் நோ பாலுக்கான அப்பீல் பண்ணாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
என்ன சொல்கிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். அங்கே பிள்ளை அஜித் இருந்தார்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் மிக சிறப்பாக தடுக்கப்பட்ட பந்து
2 ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா எஸ் அம்பேர் not out சொல்லியிருக்காங்க. 2 ரன்.
Not out.
Next one இந்த முறை பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல.
மிக சிறப்பாக வீசிக்கொண்டிருக்கிறார் தனக்கான இரண்டாவது ஓவரை வெங்கடேஷ்.
சரியான பேஸு. கண்டிப்பாக கீப்பரை தான் பாராட்டணும். செம்ம பேஸில் வர பாலை தெளிவாக பிடிச்சிட்றாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா ராஜேஷ் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
ஸ்டாப் பண்ணி விட்டு தான் வெளில போயிருக்காரு.
அருமையாக தடுக்கப்பட்ட பந்து,
நல்லா ஸ்டாப். 2 ரன் ஓடிடுவாங்க எப்படியும். ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை போட்ட வெங்கட் 4 ரனுக்கு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர்லையும் 4 ரனுக்கு தான் போட்டிருந்தாரு. மொத்தமாக அவர் 2 ஓவருக்கு 8 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். போன மேட்ச்சில் 6க்கு 10 அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா போட்டிருந்தார் ராஜேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே லாங் ஆஃபில் உமாபதி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
நல்லா ஸ்டாப், ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அகைன் லாங் ஆஃபில் உமாபதி ஃபீல்டரை தேடி போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
நல்ல த்ரோ, தெளிவாக அடிச்சார். பிடிச்ச உடனே இந்த பாலும் ஒரு ரன்.
ஒரு
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி, ஒரு சிங்கிள் ஒரு டாட்டு, ஒரு சிங்கிள் ஒரு டாட்னு போட்டுக்கிட்டு ராஜேஷ்.
மிக சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு ஏதும் இல்லை.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடச்சி போட்ட பாலை கீப்பர் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க. ரன் எதுவும் ஓடலை. Another one dot ball.
dot ball, மீண்டும் டாட் பால்.
இந்த ஓவரில் வர்ற மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து.
ஹேட்ரிக் சிக்ஸ் அடிக்கும் நண்பருக்கு
இது வரைக்கும் 2 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து போட்டிருக்காரு. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. போன ஓவரை 4 ரனுக்கு வெங்கட் போட்டிருந்தாரு.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
இந்த ஓவரை 2 ரனுக்கு போட்டிருக்காரு ராஜேஷ்.
5 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 4 விக்கெட் இழப்பிற்கு 34 ஓட்டங்கள் மட்டும்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். 5 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. 35 டார்கெட் ஃப்ரம் வல்லம்.
ஸ்ட்ரைக்கில் அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபா.
Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபா.
ஜெயராமன் அவர்களுக்கு
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கார்த்தி.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண
இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் ஒன்ல நல்லா போட்டு கொடுத்துருந்த bowler Karthi Ajith. First one first ball defence mind செட்டுக்கு போயிருக்காரு. பிகைண்ட் the ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போனார்.
முக்கம்பட்டி அணியினர் தங்களது தடுப்பு சுவரை ரெடியாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அங்கே ஃபீல்டர் குட்டி கையில் போயிருந்தாலும் குயிக்கராக விட்டாங்க. ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பிரபா இப்போ ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் இந்த பால் ஒயிட் யாருன்னு பார்த்தா அங்கே மிஸ்ஃபீல்டில் பவுண்ட்ரியா பைஸில் ஓடிய போயிடுச்சு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி எட்ஜ் வாங்கி போயிருக்கு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன்.
பின்னாடியே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைண்ட் the ஸ்டம்பில் சூப்பராக ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
சோங்கு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
4 ஓட்டங்கள்.
சூப்பராக பதிவு பண்ணாரு பிகைண்ட் த ஸ்டம்பில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விலைக்கு போய் ஆட பார்த்தாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
ஸ்கொயர் லெக்கில் பால் பாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. 2 ரன்னுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. 2 ரன்.
2 ரன்.
சிறப்பாக தடுக்கப்பட்டது.
செகண்ட் ஓவர் போட ஆகாஷ்.
13 ஓட்டங்கள்.
முதல் ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க.
வல்லம் அணியினர்.
ரெண்டாவது ஓவர் பட ஆகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் எட்ஜ் வாங்கி வந்துச்சா விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஆகாஷ்.
பிரவீன்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. உள்ளே வந்தோடனே செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஆடி இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த பால் 2 ரன்னா ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
நல்லா stop. Again back to back 2 பால்ல 2 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பிகைண்ட் த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப். இதையும் ஒரு ரன்னாக ஓடி இருக்காங்க. கண்டினியூஸாக 3 சிங்கிள். ஃபுல் டாஸ் பாலை கீப்பரால் கேரி பண்ண முடியல.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஓவர் ஃபுல் டாஸாக வந்த காரணத்தினால பைஸில் பவுண்டரி போச்சு. லக்கி பவுண்டரி. இதோட இரண்டாவது பவுண்டரி வந்திருக்கு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்.
No ball, no ball 4.
No ball கொடுத்துருக்காங்க அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் இது கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ஒன்றா தான் இருக்கும். ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டார். 2 ரன் மாத்திரம் ட்ரை பண்ணுறாங்க. த்ரூ கரெக்டாக அடிச்சிருந்தாலும் குயிக்கராக வந்துட்டார் பேட்ஸ்மேன்.
2 ஓட்டங்கள்.
2 ரன் இந்த பாலில்
24 ஓட்டங்கள்.
தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஒரு பக்கம் ஆடிக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதோட 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க பாலுக்கு 11 தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி சோங்கு பேட்ல இருந்து வர்ற அனதர் ஒன் பவுண்டரி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
பிகைண்ட் the ஸ்டம்பில் அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது பவுண்டரி.
4 ஓட்டங்கள்.
Next one ஒரு மாதிரி உடம்பு உலக்கிட்டு கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பு, சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
2 ரனுக்கு மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. அங்கே ஃபீல்டர் வந்தார் அஜய்.
2 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வெங்கட், ஐபிஎல்ல நெட் பவுலராக இருக்கக்கூடிய பவுலர். ஃபஸ்ட் வலை உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருந்தார் போன பாலில். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால்.
ரூபாய் 700 வழங்கப்படும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடியே நல்ல ஃபீல்டர், நல்ல டேக்கன்.
அவுட்.
நெக்ஸ்ட் ஒன் அஜயோட ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
சூப்பரான ஒரு கேட்ச் ஃபீல்டர். ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ் சுச்சிகிர் திரும்பி ஆடி இருக்காரு. எக்ஸலண்டான ஃபீல்டிங் அப்போ நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு.
சிறப்பாக தடுக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக அவர் விட்டு இருந்தால் பவுண்டரி போயிருக்கும். ஸ்ட்ரைக்கில் சபா. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனாருங்க. மேட்சுக்கு எப்படி ஆடணுமோ அதை தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் சபா. ஒரு ரன். ஸோ ஆல்மோஸ்ட் மேட்சை கிட்டத்தட்ட வல்லம் பக்கம் கொண்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் 2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடக்க ஈஸியாக கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. 2 ரன். அஜயோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. இன்னும் கையில் அடிக்கவே இல்லை, வச்சிருக்காரு கார்த்தி.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஆக்சுவலாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சபானனை விக்கெட் ஆகிறதுக்காக அந்த பேட்ஸ்மேன் போனதுக்கப்புறம் அடிச்சிட்டாருங்க. இதை தான் நினச்சாரு. இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் போச்சு, டாட் பால்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. வின்னிங் ஷாட்டை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு ராஜேஷ். இதோட இந்த டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க வல்லம் தலசக்தி பிரதர்ஸ்.